Kadavul Arul YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் dindukal Hariharan சர்மாவின் பணிவான வணக்கம். பிறக்க இருக்கின்ற விசுவாவசு வருடம் அனைவருக்கும் அனைத்து நற்பலன்களையும் நல்கட்டும். நான் உங்கள் அனைவருடன் சேர்ந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த விசுவாவசு வருடத்தின் ராஜா வந்து சூரியன், மந்திரி சந்திரன். காலபுருஷ தத்துவ ரீதியாக ஆத்மகாரகன் அமர்த்தியக்காரகன் இருவருமே ராஜா மந்திரியாக வருவது இந்த வருடத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். தர்ம நெறியில் செல்பவர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு இது. யாரும் தர்மத்தை கடைவிட தர்மத்தை கைவிடக்கூடாது. தர்ம நெறி ஒன்றுதான் நமது பூர்வ புண்ணிய கர்மாவை நீக்கி நமக்கு நல் வழிப்படுத்த முக்தியை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நல்ல மார்க்கமாகும். இந்த விசுவாவசு வருடத்தில் எலக்ட்ரானிக் பொருட்கள், விண்வெளி ஆராய்ச்சிகள் இவைகள் எல்லாமே ஒரு வெற்றிகரமான அமைப்பு கண்டிப்பாக அமையும். பெண்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளால் அவமானப்பட நேரிடலாம். அதற்கு உண்டான கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ இதில் வந்து கும்ப லக்னத்தில் வந்து இந்த வருஷம் பிறக்குது. லக்னத்துக்கு ரெண்டுல, அதாவது மீனத்தில் வந்து சனி, புதன், சுக்கிரன், ராகு இருக்கிறாங்க. மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான மேஷத்துல வந்து லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாகிய சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானம் என்று சொல்லும் நாலாம் இடமா ரிஷபத்தில் வந்து குரு பகவான் எழுந்தருள் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் வந்து செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், ஒன்பது என்று சொல்லக்கூடிய துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவானும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த புது வருடம் பிறக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயம்தான் சொல்லணும். ஏன்னா ஏழாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் பெறானா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும், பொதுவான விஷயம். அப்ப சூரியன் எடுத்துக்கிட்டாலே நவகிரகங்களின் நாயகன், தலைமை பண்பு, அரசு வட்டாரங்கள், அரசு துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், இவர்கள் வந்தால் எந்த அளவு ஆன்மீகத்திலையும் தர்ம நெறி தவறாமல் இருக்கிறார்கள், அவர்கள் மேன்மேலும் மேன்மையை அடைவார்கள். அதே சமயம் இரண்டாம் இடத்தில் சனுவும் ராகுவும் சேர்ந்து குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த இரண்டாம் இடம் குருவோட வீடு. அந்த குருவோட வீட்டில் குருவோட நட்சத்திரத்தில் இருந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ராகுவும் சனியும் அந்த குருவை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார்கள். குரு இருப்பதோ நிலராசி, அவர் ராகு சனியும் சஞ்சரிப்பதோ நீர் ராசி. நான் இதை ரெண்டு வருடத்துக்கு முன்னாலே நம்ம சொல்லியிருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி அப்புறம் சில விளைவுகள் நடக்கும்னு சொல்லிட்டு அது நம்ம இந்த யூடியூப் சேனல்லையே பதியப்பட்டுள்ளது. வந்து இந்த பூகம்பங்கள் வருவது, சந்தர்ப்ப காலம் தவறி மழை பெய்வதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே கொஞ்சம் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சனி ராகுவின் பார்வை என்பது மே மாதம் பதினான்காம் தேதி வரை இருக்கும். ஏன்னா மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போயிடுவார். இந்த படி ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டங்களில் வந்து மே மாதம் ராகுவும் பெயர்ச்சியாகி வந்துடுறாருங்க மே மாதம் கடைசியில். நம்ம அதை பற்றிலாம் அடுத்த பதிவுகளை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அரசு அரசியல்வாதிகளுக்கும் அரசுக்கும் மதவாதிகளுக்கும் இடையே சற்று மனக்கிலேசங்கள் வருவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஏன்னா குருவை பார்ப்பதனால் வந்து வினை. பொருளாதார வளர்ச்சி மேன்மை அடையும். எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் விலைகள் சற்று ஏறி இறங்கும். பெட்ரோல் டீசல் விலையும் கொஞ்சம் ஏறி இறங்கும். ஏறும் இறங்குங்க சொல்றதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. ஏன்னா கலியுகத்தில் வந்து மனிதர்கள் தன் கர்ம நெறி தவறி நடக்கும் பொழுது அவங்க செய்யறது தவறுன்னு அவங்களுக்கே புரியாது செய்வாங்க. அதுக்குண்டான பலனை அவங்க அனுபவிச்சு தான் தீரணும். அதுலேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. நீதிநெறி தவறாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு என்றுமே இந்த விஸ்வாவசு வருடம் ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். இதில் ஒரே ஒரு செய்யுள், நினைத்த காரியங்கள் எல்லாம் நடப்பதற்காக பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே துவங்கல் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவேனே. அபிராமி அந்தாதியோட இந்த இருபத்தஞ்சாவது செய்யுளை எல்லாருமே படிங்க. அதை எல்லாருமே படிச்சீங்கன்னா இந்த பிறவி பிணியிலிருந்து நல்லது கெட்டது சிந்திக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்து மேன்மேலும் உங்கள் வாழ்க்கை உய்வுறச் செய்யும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுமே வந்து யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, எதுக்குமே பொறுப்பேற்றுக்காதீங்க. இந்த வருஷம் சரியில்லை. ஏன்னா தர்ம நெறிங்கிறது ரொம்ப முக்கியமான விஸ்வா வசு அப்படின்னு எடுத்துக்கிட்டால தர்ம நெறி கடைபிடிக்க வேண்டிய ஒரு சம்பத்சரம் என்றுதான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகையால் சற்று தர்ம நெறி தவறாமல் வாழ்ந்து ஆன்மீகத்தில் மனதை நிலைத்து பேரும் புகழோடும் சீரும் சிறப்போடும் அனைவரும் வாழ வேண்டும் என்று அன்றாடம் நான் தொழும் எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். மீனராசி அன்பர்களே, உங்க ராசியில தான் நாலு பேர் உட்காந்துருக்காங்க. ஜென்ம சனி, சுக்கிரன், புதன், ராகு, ஏழாம் இடத்துல கேது. பொதுவாகவே ஏழாம் இடத்துக்கு கேது இருந்தால் ஏதாவது பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அது கணவனாக இருந்தால் மனைவியாலும், மனைவியாக இருந்தாலும் கணவனாலும் வரும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இப்போ புதுசாக யாராவது கல்யாணம் ஆகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்கள ராகு மீனராசிக்காரங்க என்ன செய்யணும்னா, அவங்க மனைவி வந்து ஒன்று காவல்துறையில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கணும், இல்லைன்னா நர்ஸ் வேலையாக இருக்கணும், இல்லைன்னா ஜெயிலில் வேலை பார்க்குற வாழ வாழ வேலை பார்க்குறவங்களா இருக்கணும், அப்புறம் வக்கீலாக இருக்கலாம். இதை மாதிரி தினமும் வெளியில் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்கள் வேலை பார்க்கலாம் இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது, குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் கண்டிப்பாக. வந்து அதில் வந்து இந்த இது இல்லை. இதை பாருங்க, நான் அனுபவத்தை நிறைய பார்த்தோம். நம்ம ஏழாம் இடத்து கேது இருக்கு, என்ன செய்யா, கேது இருக்கிற பையனை தான், கேது இருக்கிற ஆளை தான் கட்டணுமா, அதெல்லாம் கவலையப்படாத. என்ன வேலை பார்க்குறாங்க, இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் கான்ஸ்டபிளாக இருக்காங்க, கல்யாணம் கல்யாணம் பண்ணி அந்த பையனுக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி அவன் வெளியில் பிரச்சனை டெய்லி சந்திக்கிறாங்க, வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. ஹாஸ்பிட்டல் நர்ஸாக இருக்கிறாங்க, கல்வி. இந்த மாதிரி வந்து ஏழாம் இடத்தை கேது இருந்து இவன் தான் சேர்ந்தால ஏழாம் இடத்துல கேது இருக்கிற பெண்ணை தான் நான் தேடுவேன், ஏழாம் இடத்தை கேது இருக்கிற ஆணை தான் தேடுவேன்னு வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்க. நிறைய ஜோதிடர்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏழில் ராகு கேது இருக்குது, உடனே ராகு கேது இருக்கிற பையனாக தான் பார்க்கணும் அவசியமே கிடையாது. அதனோட தசாபுத்தி வரும்போது அதனோட பாதிப்பு வந்து தசாபுத்தி முடிஞ்சால் அந்த பாதிப்போடு இருக்காது. கொஞ்சம் மக்கள் வந்து தெளியணும். ஜோதிட சித்த மக்களும் தெளிஞ்சா போ தெளியணும். ஜோதிடர்கள் சொன்னதெல்லாம் ஏற்றுட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் பல ஜோதிடர்களை வந்து அறகுறையாக கற்றுக்கிட்டு எங்கே இருந்தாவது பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க பெரிய ஜோதிடர்னு வந்து ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து பார்க்க வேணும், நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் ராசிலேயே ராகு இருக்காது இருக்கிறாப்புல, புதன் இருக்காப்புல, சுக்கிரன் இருக்காம, எல்லாருமே அந்த நாலு கிரகமும் ஒன்று ஒன்று நட்பு கிரகங்கள் தான். இருக்கிற இடத்த ராகு என்றைக்காவது கெடுக்குமா? கெடுக்காது. அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு வந்து யாருக்காவது கேன்சர் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்களில் அது வந்து கிளியர் ஆயிரும். நல்ல ஒரு சரியான மருத்துவர் அணுகுவீங்க, அது பியூரிஃபை ஆயிரும். ஏன்னா ராகுங்கிறது வந்து பாம்பு, அந்த பாம்பு இருக்கக்கூடிய இடமே என்ன? புற்று. புற்று தானே நம்ம கேன்சர்னு சொல்கிறோம், புற்றுநோயின்னு சொல்கிறோம் இல்லையா தமிழில் கேன்சரை. அப்போ தான் இருக்கிற இடத்த சுத்தப்படுத்தும் இல்லையா? அந்த மீனராசிக்காரங்களுக்கு யாருக்காவது கேன்சர் இருந்தால் இருந்துச்சுன்னு அப்படின்னு சொன்னால் அவங்க சரியான அணுகுமுறையில் போனாங்கன்னா இது ஒன்றரை வருஷமாக அவங்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த மே மாதம் அதுவும் பேட்டே வந்துடும், மீனராசிக்காரங்க கும்பராசிக்கு வந்துடும். இப்போ ராசி எங்கே ராகு எங்கே இருக்கானோ அந்த ராசிக்காரர்களுக்கு வந்து கேன்சர் இருந்துச்சுன்னா சரியான மருத்துவரை அணுகினால் அவர்கள் அதை கிளியர் செய்து கொள்ள முடியும், நல்லா சுத்தமாயிரும், ரா புற்றுநோய் வந்து நீங்கிடும். அந்த மாதிரி தன்மைகள்லாம் நிறையவே இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன, குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஒரு அர்த்தாசிரம குருவாக போவார். பணத்தை பயன்படுத்தும் போது, கையாளும் போது எச்சரிக்கை உணர்வோடு பணத்தை கையாளுங்கள். இல்லாட்டினா பணத்தை எங்கேயா மறந்துடுவீங்க, தொலைச்சிருவீங்க.
கடையில் ஐநூறுரூவா கொடுப்பீங்க, அவன் எண்பது ரூபாய் பில்லு சொல்லியிருப்பான், நீங்கள் ஐநூறுரூவா நோட்டத்தை கொடுப்பீங்க. அவன் முதல்ல இருபது ரூபா எடுத்து கொடுத்து மிச்சம் நானூறுரூவா எடுத்து இங்கே திரும்புவான். நீங்கள் பாட்டு அவன் நூறுரூவா தான் கொடுத்தோன்னு நினச்சி போய்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் பொருள் இழப்புகள் இருக்கும், பொருள் களவு போகிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அர்த்தாஷ்டம ராகுங்கிறது அர்த்தாஷ்டம குரு அப்படிங்கிறதுனால சொல்லணும். பொருளாதாரக்காரன் குரு. அதனால மீனராசிக்கார் முதல்ல கடல் கடந்து பயணம் செய்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கிறது. தாராளமாக நீங்கள் போய்க்கலாம். வந்து ராசிக்கு எட்டுல சந்திரன் இருக்கான். மனத்தடுமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மனத்தடுமாற்றங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இந்த மனத்தடுமாற்றங்கள்லேருந்து நீங்கள் வந்து வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் சரியான துணையை ஒருத்தரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, நம்ம ஏற்கனவே ரிஷபராசிக்கு சொன்னோம், ஒரு துணையை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்களுடைய சொற்களை ஒரு ஐடியா ஜஸ்ட் ஒரு கன்சல்டிங் கேட்டு, எப்பா இதை செய்யலான் இருக்கேன், சரி வருமா? அவர் டப்புன்னு சரின்ட்டான்னா பரவாயில்ல, இல்லைப்பா யோசிக்கணும்னா கைவிட்டுருங்க அதை. ஆனால் பார்த்துக்கலாம்லாம் செய்யாதீங்க வந்து. ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து சந்திரன் உட்காந்துருக்கான். லக்ன சந்திர சஷ்டாஷ்டகம் உங்கள் ராசிக்கும் சந்திரன் இருக்கிற வீட்டுக்கும் சஷ்டாஷ்டக தோஷத்தை இருக்கிறதுனால ஒரு தடுமாற்றங்கள், மன தடுமாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த மன தடுமாற்றங்கள் இடம் இல்லாமல் இடம் கொடுக்காம நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, பாத யாத்திரை போகக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பரோபகாரம் பண்ணுங்க. ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்குறது, சாம்பார் சாதம், தயிர் சாதம் வந்து வாங்கி கொடுக்குறது, இது மாதிரி பாத யாத்திரை போகிறவர்களுக்கு எல்லாத்துக்குமே யாராக இருந்தாலும் உங்களால் எதெல்லாம் முடிஞ்ச அளவு செய்யுங்க. எதையுமே கஷ்டப்பட்டு கடன் வாங்கி செய்யணும்னு அவசியமே கிடையாது. கடன் வாங்கி செய்யக்கூடிய எந்த விஷயத்தையுமே நல்ல விஷயங்களாக இருக்காது. அதனால் பாத யாத்திரை போக பக்தர்களுக்கு உங்களாலான பொருளுதவி செய்து நீங்கள் அவருடைய ஆசியை பெறுங்கள். நிச்சயமாக மீனராசிக்கும் ஒரு ரொம்பவும் ஓஹோன்னு இல்லாட்டாலும் நோர் நார்மலான வருடமாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறேன். வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.